வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தற்சோதனை குழுவில் இணைந்துள்ள அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். தற்சோதனை நிகழ்வுக்கு தயாராகிக் கொள்வோம். ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கைகளை கோர்த்து மூச்சு காற்றையே கவனிப்போம். மூச்சு காற்று உள்ளே செல்வதையும் மூச்சு காற்று வெளியேறுவதையும் சிறிது நேரம் கவனிப்போம். மூச்சு காற்று உள்ளே செல்லும் பொழுது அன்பும் அமைதியும் நம்முள் நிரம்புவதாகவும், மூச்சு காற்று வெளியே செல்லும் பொழுது நம்மிடம் உள்ள கோபம், கவலை நம்மை விட்டு நீங்குவதாகவும் பாவனை செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன். இன்றைய தற்சோதனை நிகழ்வாக உன்னையே மாற்று என்ற தலைப்பில் நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். இப்போ நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு கஷ்டத்துக்கும் நஷ்டம் அப்படி கஷ்டங்கள்லாம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பல பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம என்னதான் நல்லபடியாக நடந்துக்கிட்டாலும் ச துன்பங்கள் தவம் செய்கிறோம், தற்சோதனை செய்கிறோம், மௌனம் அப்படிங்கிறத கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சில துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது ஏற்கனவே செய்த செயல்களின் விளைவு இன்றைய நிகழ்வாக நிகழ்த்தி காட்டப்பட்டு நமக்கு துன்பங்களாக மலர்கின்றன அப்படின்னு மகான்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு வாசகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடியில் உள்ள நபரை மாற்று, உங்கள் உலகம் தானாக மாறும். அப்போ கண்ணாடியில் உள்ள நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இன்னும் உங்களை மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் மாறி இருக்கீங்கன்னாலும் துன்பங்கள் வருதுன்னா ஏதோ ஒரு விஷயத்தை உங்களை பிரபஞ்சம் மாற்றுறதுக்காக தான் உங்களுக்கு அந்த துன்ப நிகழ்வை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அப்போ ஒன்று இப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம ஒரு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான திங்கிங் நமக்கு இருக்கணும். இப்போ நம்ம என்ன தவறுகள் செய்யாமல் யார் மனிதர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, நம்ம வெற்றிகள் பெறவே முடியாது. ஒரு நம்ம சின்ன வயசில் சைக்கிள் ஓட்ட கற்றுருப்போம், பல தடவை விழுந்து அடிபட்டு அப்போ தான் நம்ம என்ன செஞ்சுருவோம், ஒவ்வொரு தவறும் நமக்கு முன்னேற்றம்ங்கிறத அப்போ நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு சைக்கிள் எடுக்கிறப்ப நம்ம வந்து பல தடவை கீழே விழுந்திருப்போம், அடிபட்டிருக்கோம், காயம் பட்டிருக்கோம், பல தவறுகள் செஞ்சுருப்போம். அதனால நமக்கு மேலும் மேலும் நமக்கு உயர்வு ஏற்பட்டிருக்கதை நம்ம நல்லா சைக்கிள் ஓட்டுறப்ப தான் நம்ம நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு தவறுகளும் நம்மளை வந்து மேல் நோக்கி, அதாவது நம்மளை தூய்மைப்படுத்துகின்றன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம துன்பம் நேர்றப்ப நம்மையே நம்ம எப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டக்குள்ள ஏதோ ஒரு குணத்தை மாற்றுறதுக்கு தான் இறைநிலை இந்த துன்பத்தை கொடுத்துருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கிறப்ப என்ன தீய குணம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரிய வரும். அப்போ மகான்கள்லாம் பிரித்து சொல்லிட்டாங்க என்னென்ன தீய குணங்கள் விலங்கின பதிவாக நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறத. பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் அப்படின்னு மகான்கள் சொல் ம மகரிஷி ஐயாவும் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த குணங்களில் ஏதாவது நம்ம கிட்ட இருக்கா, நம்ம வந்து அவங்க இப்போ மற்றவங்கள்ட்ட செயல்படுறதுல அந்த குணங்கள் வெளிப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனித்து உங்களை நீங்களே இந்த தற்சோதனை நிகழ்வில் ஆய்வு செய்கிறப்ப அந்த குணங்களை மாற்றுறதுக்கு தான் இறைநிலை வந்து உங்களுக்கு அந்த துன்பங்களாக மலர்த்தி காட்டி உங்களிடம் ஒரு பக்குவத்தை ஏற்படுத்துவதற்காக, உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக அந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக ஆன்மீக புரிதலோடு இருக்கப்ப நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு தவறு நடக்கிறப்பையும் அந்த தவறு என்ன துன்பம் வர்றப்பையும் அந்த துன்பம் எனக்கு எதனால் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ ஒரு நோயே வெளிப்படுதுன்னா நம்ம உடற்பயிற்சியை நம்ம வந்து நல்லா ஒரு ஊன்றி செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வியை நமக்குள்ளேயே கேட்டுக்கணும். அப்போ தவப்பயிற்சிகள் நல்லா செய்கிறோமா, மௌனம் நம்ம மௌனத்தில் ஈடுபடுகிறோமா, தற்சோதனை நிகழ்வாக சிறு நேரம் அமர்ந்து நம்ம அன்றைய நிகழ்வில் நம்ம செய்த தவறுகளை திருத்திக் கொள்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நிச்சயமாக அதில் குறைபாடுகள் இருக்கும். நம்ம வந்து அப்போ இன்றைய நிகழ்வில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நோயாக வருதுன்னா நம்ம உடற்பயிற்சி இன்னும் நல்லா செய்யணும். மனமொன்றி எந்த பயிற்சியும் விடுபடாமல் நம்ம என்ன செய்யணும், தினமும் உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை போட்டுக்கணும். இல்லை நமக்கு மன துன்பங்கள் வருது அப்படின்னா தியான பயிற்சிகளை நமக்கு மகரிஷி ஐயா எல்லாத்துக்கும் தீர்வாக நமக்கு விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு கலையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ தியான பயிற்சிகளை சரியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம இன்னைக்கு தற்சோதனை நிகழ்வில் நம்ம கர்மயத்தில் பதிய வச்சுக்குவோம். அப்ப மௌனம் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்களை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா கட்டுப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் தெய்வீக உணர்வு வெளிப்பட செய்யும். அப்போ அந்த மௌனம் ஒரு தினமும் ஒரு மணி நேரமாவது நம்ம மௌனத்தில் ஈடுபடுகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யாமல் இருப்பீங்க. அப்போ அதை என்ன செய்யணும், இன்றைய தற்சோதனை நிகழ்வில் மகான்கள் வந்து நமக்கு பாதை அமைச்சு எல்லாமே காமிச்சிட்டு போயிட்டாங்க. அதை நம்ம முறையாக பின்பற்றுகிறோமா அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே ஆய்வு செய்கிறப்ப நம்ம வந்து நமக்குள்ளே திருத்தம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். செயல் திருத்தம் ஒன்றே தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு துன்பத்திலிருந்து விடுபட வழி. நம்ம வந்து வாய் சொல்லால் நம்ம வந்து நிச்சயமாக என்ன செய்ய முடியாது, நம்ம என்றைக்குமே திருந்தவே முடியாது. அப்போ என்ன செய்யணும், நம்ம உன்னை நீ மாற்றினால் மட்டும்தான், அந்த கண்ணாடியில் உள்ள நபரை மாற்றினால் மட்டும்தான் உங்கள் உலகம் மாறும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள் நீங்கள் இது வரைக்கும் செய்கிற செயல்பாடுகளில் நிச்சயமாக என்ன செய்யணும், மாற்றத்தை கொண்டு வரணும். மாற்றத்தை கொண்டு வர்றப்ப மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ மாற்றங்கள் வராத வரைக்கும் நிச்சயமாக என்ன நடக்காது, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு துன்பங்கள் விலகாது. மறுபடியும் உங்களுக்கு இறைநிலை என்ன செய்யும், அந்த படிப்பினையை ஏற்படுத்துவதற்காக மீண்டும் மீண்டும் துன்பங்களாக மலர்த்தி காட்டி உங்களுக்கு அந்த நீங்கள் அந்த புரிதல் ஏற்படுற வரைக்கும், உங்களை பக்குவப்படுத்துகிற வரைக்கும் இறைநிலை உங்களுக்கு அந்த பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்கிற பயிற்சிகளை நாம் இன்னும் நல்லா செய்யணும் அப்படிங்கிற ஒரு பதிவை இன்றைக்கி நல்லா ஆழமாக தற்சோதனை நிகழ்வில் போடணும். உடற்பயிற்சி, காயக்கல்பம், ம மனப்பயிற்சிகளான தவம், மௌனம், அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நல்லா சிறப்பாக செஞ்சு நம்ம வந்து உடலையும் மனதையும் வலிமையாக்கிக்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும், உன்னை நீங்கள் மாத் உங்களை நீங்கள் மாற்றிக்கிறப்ப மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் எதாயும் எதையுமே என்ன செய்ய முடியாது, மாற்றவே முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மாற்ற முடியும். என்னென்னு கேட்டிங்கன்னா அது உங்களை மட்டும்தான். அந்த அந்த விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். அதை மாற்றிக்கிறது மூலயமா, நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது மூலயமா பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் மகான்கள்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. We cannot be change everybody. எந்த விஷயத்தையுமே நம்ம பிரபஞ்சத்தில் மாற்ற முடியாது. ஆனால் நம்மள நம்மளை மாற்றிக்க முடியும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லா விஷயமும் மாறும், உங்களுக்குள்ளார நல்ல மாற்றங்கள் வரும். அதனால் இன்றைய தற்சோதனை நிகழ்வில் என்னென்ன மாற்றங்கள் நமக்குள்ளே நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நல்லா சிந்தனை பண்ணுங்கள். சிந்தனை பண்ண சிந்தனை பண்ண உங்களுக்கே தெரியும் நம் நீங்கள் என்ன தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த தவறுகள்லேருந்து எப்படி நம்ம செயல் திருத்தம் கொண்டு வந்து நம்ம என்ன செய்யணும், நல்ல விதமாக நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் துன்பம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சிந்தனை பண்ணுறப்ப உங்களுக்குள்ளேயே உள்ளுணர்வாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செய்திகள் உள்ளுணர்வாக உங்களுக்கே தெரியும். அதனால் உங்களை நீங்கள் மாற்றினால் மட்டும்தான் உங்களுக்குள்ளே உள்ள வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா இன்றைக்கி பதிய வச்சு அந்த பதிவு இன்றைக்கி தற்சோதனை நிகழ்வு நிகழ்த்திக்கிறப்ப நிச்சயமாக நாளைய நாள் உங்கள் என்ன எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வசமாகி உங்கள் வாழ்வில் வளம் ஏற்படும் என்று கூறி இன்றைய தற்சோதனை நிகழ்வை நிறைவு செய்து கொள்வோம். சாந்தி தவம். மனதை மூலாதாரத்திற்கு கொண்டு செல்வோம். மனம் முழுவதும் மூலாதாரத்திலேயே இருக்கட்டும். கருதவம் எனப்படும் மூலாதார தவம் ஏற்ற ஏற்ற கருமையத்தில் உள்ள பதிவுகள் நீங்கி தூய்மை பெறுகிறோம். தெய்வீக பேரொளி நமது மூலாதாரத்தில் பாய்ந்து நிரம்புவதாகவும், மூலாதாரத்தில் உள்ள விலங்கின பதிவுகள் வெளியேறி தெய்வீக தூய சக்தியின் தன்மைகளான அன்பும் அமைதியும் நமது கருமையத்தில் நிரம்பட்டும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.